ஜீவன் கேர் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளருக்கு சிகிச்சை மையம். தமிழ்நாடு முழுவதும் தொடர்புக்கு 9025912345 9941987841.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். என் கூட இப்போ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சன் இருக்காரு. ஸோ ஒரு புது டைரக்டர் அப்படின்னு சொன்னா நம்ப முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு ட்ரெய்லரை பார்க்கும்போதே வந்து அவரோட ஃபஸ்ட்டு பட ட்ரெய்லர் அப்படின்னா சத்தியமாக நம்ப முடியாது. அந்த மாதிரி ட்ரெய்லரில் பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனம் காமிச்சிருக்காரு. ஸோ Athiyan Athirai சார் தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லாயிருக்கும் தொடர். நான் வாசிக்கிறதுக்கும் சினிமாவுக்கும் வேறு ஒன்றா இருந்தது. அதன் அடிப்படையில் கபாலி ஒர்க் பண்ணோம். கபாலியும் ரொம்ப சூப்பரான ஒரு ஒர்க்காக இருந்தது. நான் சூழல் தான் நம்மளை வந்து அதை மாதிரி உருவாக்கும். எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து ரஜினி ரசிகருக்கு ஈக்குவலாக ராமராஜ ரசிகர் இருப்பாங்க.
ம்
சினிமா பிடிக்காமல் மறுபடியும் போயிட்டேன். அவங்க வந்து பிக் பாஸில் ஏற்கனவே வின்னராக இருந்திருக்காங்க. நாங்கள் ஒர்க் பண்ணோம் நான் காயலாங்கடையில். அவங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. முதலாளிக்காக தான் இங்கே போரே நடத்தப்படுது. ஒரு 5-6 முறைக்கு மேலே எங்கள் இயக்குநர்கிட்ட போய் சண்டை போட்டிருக்காரு.
ம்
சாதிய படம்ன்றது வந்து நம்ம அப்படி பார்க்கவே கூடாது. அட்டகத்தி பார்த்தீங்கன்னா அட்டகத்தி மிக முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் படம். காலா என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் பேசுறீங்க, உலகத்தில் எங்கே வேணாலும் இந்த கதையை நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம்.
ம்
நீங்கள் ஒரு மலைக்குழியில் உள்ளே மூழ்கி அவன் வந்து எடுத்து வாழற அந்த வாழ்க்கையை நம்ம பார்க்குற அந்த சமூகத்தில் சினிமாவில் படுற கஷ்டம்லாம் ஒரு கஷ்டமே கிடையாது.
ட்ரெய்லர் பார்த்து எல்லாரும் நிறைய ரெஸ்பான்ஸ் வந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ், எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் ரஞ்சித் சார்கிட்ட தான் இருந்தது?
ட்ரைலர் நம்ம முதல்ல கட் பண்ணி அவருக்கு அனுப்பினோம். பார்த்தோன்னே அவருக்கு அந்த வருஷனே ரொம்ப பிடிச்சிச்சு. அதில் எந்த சேஞ்சும் சொல்லலை. அவர் ஒரு 2 ஷார்ட் மட்டும் மாற்ற சொன்னார், அதுதான்.
ம்
மற்றபடி அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இந்த வருஷனே ரொம்ப.
ஸோ இந்த படம் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போன வருஷம் அவரோட ப்ரொடக்ஷனில் ரெண்டாவது படம், ஃபஸ்ட்டு படம் வந்து பரியேறும் பெருமாள். ஸோ படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டாண்டர்ட், ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அவருக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கும், அவர் ப்ரொடக்ஷனும் ஸ்டாண்டர்ட் கொண்டு வந்துட்டார். ஸோ நீங்கள் அவர்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்திருக்கீங்க. ஸோ அந்த ட்ராவல் எப்படி சார் இருந்தது உங்களுக்கு?
அது சூப்பரான ஒரு விஷயமா இருந்தது. நான் தான் ஏற்கனவே ஒரு பேட்டில் கூட சொல்லியிருக்கேன். வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான காலகட்டம்னு சொன்னால் அவரோட நான் உதவி இயக்குனராக இருந்தது தான். அந்த காலகட்டம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா எனக்கு சினிமா வந்து ரொம்ப சிக்கலாக இருந்தது எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக. ஏன்னா நம்ம வந்து ரொம்பவும் ஒரு குக்கிராமத்துலேருந்து நம்ம வரோம். அங்கேருந்து வந்து இங்கே வந்து நம்ம சினிமா சார்ந்த ஒரு மாயையிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கே ஒரு 2-3 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்புறம் நம்ம எது சினிமா எடுக்க போகிறோம், எந்த கதை எடுக்க போகிறோம், ஏற்கனவே சினிமா பார்த்து வச்சுருக்கிற சினிமாவிலேருந்து எடுக்க போகிறோமா, இல்லை நம்ம வாசிக்கிறதுலேருந்து எடுக்க போகிறோமா, இல்லை என்ன எடுக்க போகிறோம் அப்படின்றதுல ஒரு குழப்பம் இருந்தது, தடுமாற்றமும் இருந்தது. அப்போ அது வந்து நான் ஒர்க் பண்ணுற ஒரு சில இடத்துல போயிட்டு ஒரு 10 நாள் 15 நாள் அப்படி ஒர்க் பண்ணுற இடங்கள்லேயே என்னால் ஒன்றிக்க முடியல.
ம்
அந்த அடிப்படையில் தான் நான் வெளியேறி போனேன். சினிமா வந்து நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் யோசித்த கதைகளோ நான் எது சொல்லணும்னு நினைக்கிறேனோ அது வேறு ஒன்றா இருந்தது. நான் வாசிக்கிறதுக்கும் சினிமாவுக்கும் வேறு ஒன்றா இருந்தது. அப்போது நான் அதில் வெளியேறி அப்புறம் வந்து 2D composition animation கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
அங்கே வந்து ஸ்டோரி போர்டு ஆர்டிஸ்ட்டாக அண்ணன் ராமலிங்க அண்ணன் அங்கே வந்திருந்தார். அவரோட தான் எனக்கு நிறையா பழக்கம் ஏற்பட்டுச்சு. அவர் தான் நிறைய புத்தகங்கள் நானும் அவரும் பரிமாறிக்கிறது, அது மாதிரி அதை ஒட்டி தான் இருந்தது. அப்புறம் அவர் வந்து ஆர்ட் டைரக்டராக படம் பண்ணுறதுக்கு போகும்போது தான் ரஞ்சித் தோழரும் அவரும் கிளாஸ்மேட்டு.
ம்
அப்போ தான் என்னுடைய கவிதை தொகுப்பு கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறாரு. அதன் அடிப்படையில் அந்த கவிதை புத்தகம் படிச்சுட்டு தான் இயக்குனர் ப. ரஞ்சித் தோழருக்கும் எனக்குமான பழக்கமாக இருந்தது. அப்புறம் அட்டகத்தி படத்தும்போது அப்புறம் நான் ஒர்க் பண்ணுறதா இருந்தது. எனக்கு சில சூழலால் வந்து ஏற்கனவே ஏற்பட்ட அனுபவத்தின் அடிப்படையில் நான் அவரோட ஒர்க் பண்ண முடியல, நான் வரமாட்டேன்னு சொல்லி இது பண்ணியிருந்தேன். அப்புறம் அட்டகத்தி பார்த்த பிறகு தான் எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை வந்தது. கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம வச்சுருக்கிற கதைகளை, நம்ம நேசிக்கிற அந்த வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்தது. அதன் அடிப்படையில் நான் அட்டகத்தி பார்த்த உடனே நானே அவர்கிட்ட கேட்டேன், இது மாதிரி நான் வந்து ஒர்க் பண்ண போகிறேன் தோழர் அப்படின்னு. அப்புறம் அவர் சொன்னார், ஏற்கனவே ஒரு வருஷமாக இது மாதிரி வந்து வர வரேன்னு சொல்லிட்டு வரமாட்டேன்னு சொன்னேன், இப்போயே அது கரெக்டாக முடிவு பண்ணிட்டேன் மச்சி அப்படின்னு சொன்னார். இல்லை தோழர், கண்டிப்பாக நான் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் வந்து மெட்ராஸ் வந்து நான் ஒர்க் பண்ணேன். மெட்ராஸ் வந்து எனக்கு நான் ஏற்கனவே பார்த்த மனிதர்கள், ஏற்கனவே பார்த்த ஒரு ஆஃபீஸு, அது எல்லாமே டோட்டலாக வேற ஒன்றா இருந்தது. ரொம்ப இயல்பான ஒரு தோழராக இருந்தார். எல்லோரும் தோழர்னு கூட்டுக்குவோம். எல்லாரும் தன்னுடைய கஷ்டங்களை எல்லாத்தையுமே பரிமாறிக்கிற ஒரு இடமா இருந்தது. டிஸ்கஷன் வந்து ரொம்ப ஓப்பனாக இருந்தது. அங்கே ஒரு அதிகாரம் கிடையாது.
ம்
ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமா இருந்தது. நிறைய விஷயங்களை வந்து அங்கே வந்து நான் வந்து என்னால் லேர்ன் பண்ண முடிஞ்சதாக இருந்தது. என்னுடைய உணர்வுகளை, என்னுடைய அரசியலை அங்கே வந்து வெளிப்படையாக பேச முடிஞ்சுது. அப்போது சில பரிசோதனை முயற்சிகளும் நான் என்னுடைய ஸ்கிரிப்டில் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு தளமாக இருந்தது அந்த இடம். அதன் அடிப்படையில் கபாலி ஒர்க் பண்ணோம். கபாலியும் ரொம்ப சூப்பரான ஒரு ஒர்க்காக இருந்தது. அப்புறம் அதுக்கு பிறகு நான் படம் பண்ணுறதுக்காக நான் வெளில வந்திருந்தேன். இப்போது நீளத்துலேயே நான் அந்த படம் பண்ணுறேன்.
சூப்பர்
அந்த வகையில் ரொம்ப சூப்பர். ஏன்னா அவர் ஒர்க் பண்ண அதே ஹீரோ வச்சு நானும் முத படம் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவருடைய ப்ரொடக்ஷனில் நான் படம் பண்ணுறேன்றது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர்கிட்டயே நான் ஒர்க் பண்ணிவிட்டு அவர்கிட்டயே நான் வந்து படம் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். அதே வகையில் அவர் ஒர்க் பண்ண மொதல் ஹீரோக்கிட்டே நான் படம் பண்ணுறதுன்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு நிறைய வேலைகளை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம ஹீரோ பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அந்த வகையில் வந்து ரொம்ப சூப்பராக, ரொம்ப மகிழ்ச்சியும் கூட அதே பாதையில் நான் பயணிக்கிறது.
சூப்பர். ஸோ இதுக்கு முன்னாடி இப்போது ஸ்கூல்லேருந்து நம்ம வந்து நிறைய கனவு இருக்கும், நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ ஒரு தெளிவில்லாத ஒரு விஷயம் இருக்கும். ஸோ சினிமா பயணம் அப்படின்றது உங்களுக்கு எந்த ஏஜில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு?
எனக்கு என்னென்னா, இப்போது சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து சினிமா மீது ஆர்வம் இருக்கும் எல்லாருக்குமே. ஆனால் ஒர்க் பண்ண போகிறோமான்ற ஆர்வம் இருக்காது.
ம் ம்
நம்ம சூழல் தான் நம்மளை வந்து அதை மாதிரி உருவாக்கும். நம்ம ஒட்டி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சினிமா ரசிக்கிறவங்களா இருப்பாங்க, சினிமா பார்க்குறவங்களா இருப்பாங்க, ஏதோ ஒரு ரசிகருடைய தீவிர ஃபேனாக இருப்பாங்க, அவங்க சிறந்த பாட்டு பாடுறவங்களா இருப்பாங்க, ஆட்டம் ஆடுறவங்களா இருப்பாங்க. அப்படி ஏதோ ஒரு வகையில் சினிமா நம்மளை வந்து தொடர்ந்து பாதிச்சுட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நாம் அந்த மீடியாக்குள்ளே நம்ம போகணுன்ற ஆசைன்றது வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். பெரும்பாலும் 80% பேருக்கு இருக்குது. ஆனால் சில பேரால் வர முடியும், சில பேரால் வர முடியாது. எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு என்னென்னா, எங்கள் மாமாலாம் வந்து ராமராஜ ரசிகர். எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து ரஜினி ரசிகருக்கு ஈக்குவலாக ராமராஜ ரசிகர் இருப்பாங்க.
ம்
அப்போது ரொம்ப ஃபேமஸ் நான் சின்ன வயசில் இருக்கும்போது. இப்போ எங்கள் மாமா வந்து சங்கர்னு சொல்லிட்டு அவர் வந்து ராமராஜன் கூட வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தார்.
ம்
அந்த ஃபோட்டோலாம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுதான் முதல்ல சினிமா சார்ந்து சினிமா நடிகர்களை மீட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு அடையாளத்தை வந்து எனக்கு அந்த ஃபோட்டோ தான் கொடுத்தது. அப்போது நம்ம சினிமாவுக்கு போயிட முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதன் அடிப்படையில் அப்புறம் எங்கள் அண்ணன் குழந்தைவேலுன்னு சொல்லிட்டு அவர் பேர் முகிலன்னு சொல்லிட்டு பேரை மாற்றிக்கிட்டார். அவர் வந்து இறந்துட்டார். இப்போது அவர் வந்து சில படங்கள் அசிஸ்டண்ட்டாக போயிட்டு ஒர்க் பண்ணியிருக்கார். அவர் சில பேர் ஆட்டோகிராஃப்லாம் வாங்கிட்டு வந்து காட்டுவார். இப்போ அதை அந்த கையெழுத்து மேலெலாம் நம்ம வந்து தடவி பார்க்கறது, அது மாதிரி ஒரு இது இருந்தது. அப்புறம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் நான் கல்லூரி போன காலங்களில் தான் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன். வாசிக்கும்போது சினிமா ரசிகர்கள்ட்டிருந்து விலகி ஒரு தத்துவார்த்த புரிதலோட ஒரு ஒர்க் பண்ணுறது ஐடியாலஜிக்குள்ளே போயிட்டு நம்மளும் ஒரு சினிமா எடுக்கணும் அப்படின்ற ஐடியாக்குள்ளே அது என்ன மாதிரியான சினிமாவாக இருக்கணும் அப்படின்றது அப்படி தான் முடிவு பண்ணி அப்புறம் தான் சினிமாவுக்கு வந்து.
சூப்பர். சினிமாவுக்கும் அந்த புத்தகங்களுக்கும் ஒரு கனெக்ட் எப்பயுமே இருந்தால் இருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக இப்போ அசுரன் படம் ரிலீஸ் ஆச்சு. அதுவும் வந்து ஒரு நாவல் பேஸ் பண்ணி, இந்த மாதிரி நிறைய நாவல்களை பேஸ் பண்ணி படம் வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களை டேரக்டர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 2 புத்தகங்கள் எழுதிருக்கீங்க. அந்த 2 புத்தகங்களை பற்றி சொல்லிடுங்க.
என்னுடைய முதல் தொகுப்பு வந்து யாரோ ஒருவன் யாரோ ஒருத்திக்காக அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு காதல் கவிதை தொகுப்பு.
ம்.
காதல் கவிதை தொகுப்புன்றதும் சமூகத்தினுடைய பாதிப்பு தான். ரெண்டாவது தொகுப்பு வந்து அப்பனின் கைகளால் அடிப்போம்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பு. ரெண்டு தொகுப்புமே ரொம்ப பிரபலமாக பேசப்பட்ட தொகுப்பு. எனக்கு நிறைய நண்பர்களையும் நிறைய தோழர்களையும் கொடுத்த தொகுப்பு ரெண்டுமே. ரொம்ப மகிழ்ச்சியான காலகட்டமும் கூட, ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஸோ அந்த புத்தகம் எழுதுனதுக்கு அப்புறமா தான் சினிமாக்குள்ளே வரணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டது அந்த புக்கு மூலமாக எப்படி சார்?
இல்லை, நான் புத்தகம் எழுதுறதுக்கு முன்னே சினிமாவுக்கு வந்துட்டேன்.
ம்
நான் சினிமா பிடிக்காமல் மறுபடியும் போயிட்டேன். அந்த காலகட்டத்தில் அப்புறம் இலக்கியம் சார்ந்து தொடர்ந்து வாசிக்கிறதும் இலக்கிய கூடங்களுக்கு போகிறதுன்றது நமக்கு அன்றாட ஒரு வேலை கூட.
ம்.
பஸ் ஏறி போகிறது, அந்த ஊரில் இலக்கிய கூட்டம் முடிச்சுட்டு இன்னொரு ஊருக்கு போகிறது, அப்புறம் அங்கேருந்து கும்பலாக சுற்றிட்டு வேறு ஒரு ஊருக்கு வர்றது, நைட்டெல்லாம் படித்த புத்தகத்தை பற்றி டிஸ்கஷன் பண்ணுறது, சண்டை போட்டுக்கிறது, இது வந்து நமக்கு இயல்பான ஒன்று தான். அந்த வகையில் வந்து வாசிக்கிறதும் புத்தகம் அந்த கவிதைகள் எழுதுகிற காலகட்டமும் எல்லாமே ஒரே காலகட்டமாக தான் இருந்தது. அப்போ சினிமா பற்றியான ட்ரைவும் எல்லாமே ஒரே வயசு தான் அப்போது.
சூப்பர். இந்த காயிலாங்கடை, அந்த காயிலாங்கடையை வந்து ரொம்ப டீப்பாக, ஸோ பொதுவாக நம்ம வந்து போய் பார்த்துருப்போம், நம்ம போய் பொருளை போட்டு காசு வாங்கிட்டு வந்துடும், அந்த அளவுக்கு மட்டுமே பெருசாக கனெக்ட் இருக்கும். இவ்வளோ டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு உங்களுக்கும் காயிலாங்கடைக்கு என்ன புரிதல் சார்?
அப்படின்னு நாங்கள் ஒர்க் பண்ணோம். நான் காயலாங்கடையில் எனக்கு அனிமேஷனில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சிக்கலாக இருந்தது.
ஆ.
டெய்லியும் ஷேவ் பண்ணணும், ஃபுல் கை சட்டை போடணும், ஷூ போடணும், இப்போது ஏதாவது ரெஸ்ட் ரூம் போடணுன்னா கூட ஐடி கார்டை காட்டு போகணும் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப நெருக்கடியாக இருந்தது. எனக்கு நல்ல சம்பளம் தான் இருந்தாலும் என்னால் அங்கே வேலை செய்ய முடியல.
ம்
கொஞ்ச நாளுக்குள்ளே என்னடா அடிச்சு பிடிச்சி வெளில வந்துடணும், ஏதோ தண்ணிக்குள்ளே போட்டு அமுக்கிற மாதிரியே இருக்கும். அப்புறம் நமக்கு அதுக்கான இடம் இல்லைன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சுது. அப்போது அது இல்லாத ஒரு இடமா நான் யோசித்தேன். இது டோட்டலாக இது மாதிரி இடம் இல்லாமல் ஒரு வேலை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு எனக்கு ஒரு இதாக இருந்தது.
ம்
சினிமாவுக்கு வர்றதுக்கும் அப்போ எனக்கு ஒரு தயக்கம் இருந்தது. பொலிட்டிக்கலாக இல்லாத ஒரு இடத்துல போய் மாட்டி நம்ம வந்து எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப சிக்கலாக இருந்தது. அந்த குழப்பத்திலான ஒரு சூழல். அப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, காதல் திருமணம் தான் என் ஒய்ஃப் ஆதிரையோட. அப்போது குழந்தையும் இருந்தது எனக்கு. அப்போது நம்ம பொருளாதார ரீதியாக ஏதாவது ஒரு வேலைக்கு தேடணும் போது எங்கள் ஊர் தம்பி ஒருத்தர் அங்கே வேலை செய்திருந்தார் ஒரு காலாங்கல்ல. அங்கே வந்து சூப்பர்வைசராக வரீங்களா அப்படின்னு சும்மா கேட்டிருந்தாங்க. சூப்பர்வைசர்னால் சும்மா சூப்பர்வைசர்னு பேர், ஆனால் நாமளே லோடு ஏற்றணும், போகணும், எல்லா வேலையும் பணம் வாங்கிட்டு வரணும், நிறைய நெருக்கடியான வேலைகள் தான். அப்புறம் அந்த வேலை கிடச்சோன்னே எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த மனிதர்கள் வந்து ரொம்ப அன்பானவர்களாக இருந்தாங்க, ரொம்ப நம்மளை வந்து அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. அங்கே நிறையா விஷயங்களை வந்து நான் அங்கே பார்க்க முடியுது. அந்த லைஃப் வந்து யாருக்குமே தெரியல. ரொம்ப ஒரு இருண்ட உலகம் அது. நிறைய பேர் அங்கே வந்து பாதிக்கப்படுறாங்க, நிறைய பேர் உயிரை இழந்திருக்கிறாங்க, கை கால் இழந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சிக்கலாக இருக்கும் பார்க்கும்போதெல்லாம். அப்போது அதை வந்து பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு நாவலாக தான் நான் எழுத ஆரம்பித்தேன் அதை. ஆனால் அந்த நாவல் எழுதணும்னா பெரிய விஷயமா எழுதிருக்கும். நான் நிறைய எழுதியிருந்தேன் அதை.
ம்.
அப்புறம் அதில் ஒரு 3 பக்கத்தில் எழுதின ஒரு விஷயந்தான் அந்த கதை, இந்த படம். அந்த நாவலுடைய ஒரு 300 பக்கங்கிட்ட நான் எழுதியிருக்கிறேன் அதை. அதை வந்து அதனுடைய 3 பக்கத்தில் இருந்த விஷயத்தை எடுத்து தான் நான் படம் பண்ணியிருக்கிறேன். இப்போது அந்த வகையில் அந்த லைஃப் வந்து ரொம்ப என்னால் முடிஞ்ச அளவுக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவங்களுக்கு நியாயம் சேர்க்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ஸோ ஏன்னா அது வாழ்வாதாரம், அவங்களோட வாழ்வாதாரம் வேறு மாதிரி இருக்கும். இப்போ அது ஒரு ட்ரெயின்லேயே இப்போ ஒரு ரத்தம் நிறைய இருக்கும், தூக்கி மண்ணை போட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இன்டெரக்டாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
இந்த டைட்டிலுக்கான காரணம் இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு. ஸோ இரண்டாம் உலகப் போர் அப்படின்றது நம்ம யோசிப்பு தாண்டி அடுத்த விஷயமா இருக்குது.
ம்
ஸோ அது எப்படி இங்கே கொண்டு வந்தீங்க?
ம் இப்போ என்னென்னா, இப்போது உலகம் இது வரைக்கும் 2 போர் சந்திச்சிருக்குது.
ம்.
ஆனால் 2 போரும் வந்து, போருன்றது வந்து வெறும் அன்றோட முடிஞ்சு போகிறது கிடையாது. அந்த போர் வந்து பல நூற்றாண்டை வந்து பாதிக்குது. அந்த போர் வந்து பல விகாரமான மனிதர்களை படைக்குது. பசியற்ற, ரொம்ப வறுமையில் வாழ்கிற, அப்பா அம்மாவை இழந்த, எவ்வளோ கை கால் இழந்த, உயிர் இழந்த, சொந்தங்களை இழந்த மனிதர்களை படைக்குது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் வந்து எப்படிப்பட்ட மனிதர்களை பெற்றெடுப்பாங்க, இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எப்படிப்பட்ட மனிதர்களை உருவாக்கும் இந்த சமூகம் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. அதனுடைய பின்விளைவுகள் வந்து ரொம்ப கொடூரமானதாக இருக்குது. அப்போது போருன்றது வந்து ஒரு வியாபாரமாக இன்றைக்கி இருக்கிற சூழலில் ஒருத்தர் முதலாளிக்காக தான் இங்கே போரே நடத்தப்படுது. உலகம் முழுக்கவே அது வந்து ஒரு முதலாளிகளுக்கு சுரண்டுறதுக்கு முன்ன ஒரு சின்ன அதிர்வலையை உண்டாக்கி அந்த இடத்த நீவி விட்டுட்டு அவன் உள்ளே வந்து சுரண்டுறது தான் போராக பதிவு செய்யப்பட்டிருக்கு. வரலாறும் நமக்கு அதான் சொல்லிக் கொடுக்குது. அப்போது மூன்றாவதாக ஒரு போர் நிகழ்ந்தால் என்ன மாதிரியான பின்விளைவுகள் இந்த சமூகம் உண்டாக்கும் அப்படின்றது ஒன்று இருந்தது. அதன் அடிப்படையில் நான் ஒரு பிரச்சாரமாக சொல்லாமல் ஒரு சாதாரண ஒரு எளிய மனிதனுடைய, ஒரு சாதாரண ஒரு லாரி டிரைவராக இருக்கிற ஒருத்தனுடைய அவனுடைய ஆசை, அவங்க அப்பாவுடைய ஆசையை இவன் மேலே கடத்திட்டு போயிருப்பான். அந்த ஆசையும் அவனுடைய காதலும் கை கூடுறதுக்கு அவன் ட்ரை பண்ணுறான். அது எப்படி இது வந்து எங்கோ நடந்த ஒரு ஊழல், எங்கோ நடக்கிற எத்தனோ ஒரு பல வருஷத்துக்கு முன்னே நடந்த ஒரு ஒருத்தனுடைய எச்சம் எப்படி இவனுடைய கனவை சிதைச்சு போடுது அப்படின்றது தான் அந்த படம்.
ம்.
தனியாக சிரிக்கிறதுக்கு மட்டும் ஒரு படம் கிடையாது, அழுவுறதுக்கு மட்டுமே படம் கிடையாது. இது எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு படமாக இருக்கும். படம் முழுக்க ரொம்ப சூப்பரான விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக அவங்களை எல்லாரையும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
சூப்பர். ரஜினி சார் கூட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
எனக்கு எல்லா படமும் மாதிரி தான் அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். நான் அவருடைய ரசிகராக இருந்திருக்கிறேன்.
ம்.
அதுக்கு பிறகு நம்ம பொலிட்டிக்கலாக நம்ம வேறு ஒன்றா வரும்போது அந்த தன்மையிலேருந்து வேறு ஒன்றா நம்ம வந்து மாறி நிற்கிறோம்.
ம்.
அந்த வகையில் ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப சூப்பராக இருந்தது அவரோட ஒர்க் பண்ணுறது. கார்த்தி சார் வந்து எனக்கு அதே மாதிரி தான், அவரும் ரொம்ப சூப்பரான ஒர்க்கு. அவரோட ஒர்க் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. உண்மையிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிஸ்ட் என் லைஃப்பில் அவர். ஏன்னா அவர் மெட்ராஸில் நான் ஒர்க் பண்ணும்போது, நான் ஒர்க் பண்ணுறேன், முதல் படம் ஒர்க் பண்ணும்போது நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையான்றது ஒரு குழப்பம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ வந்து அவர் தான் வந்து எங்கள் டேரக்டர்கிட்ட போய் சொல்லுவார், இது மாதிரி அதியன் சூப்பராக ஒர்க் பண்ணுறாரு, நீங்கள் அவர் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுங்க அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் பார்ட்லேயே நிறைய முறை ஒரு 5-6 முறைக்கு மேலே எங்கள் இயக்குநர்கிட்ட போய் சண்டை போட்டிருக்காரு.
ம்.
நீங்கள் வந்து ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு இந்த இது அட்மாஸ்பியர் ஒர்க் பண்ணுறது வந்து அதியனை நிறுத்திட்டு நீங்கள் கொஞ்சம் உக்காந்துங்கிற மாதிரி ஒரு காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஃபைட் பண்ணி, அப்புறம் அதுக்கு பிறகு நான் போய் காஸ்டியூமும் ஒர்க் பண்ணேன் ஒரு நாள். அவர் ஆஃப் டே ஒர்க் பண்ணேன். அப்புறம் அட்மாஸ்பியர் செட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னாங்க. மறுபடியும் அந்த டிபார்ட்மெண்ட் மாறி வந்தேன். அதை மாதிரி நான் முத முதல்ல கதை சொன்னதும் அவர்கிட்ட தான் நான் கதை சொன்னேன். 3 மணி நேரம் அந்த இதே படத்தை தான் கதை சொன்னேன். அவர் வேறு வருஷம் அது. அவருக்கு ரொம்ப படம் பிடிச்சிருந்துது. ரொம்ப என் கூட ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப உன் கூட ஒர்க் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் இருக்கிற இடம் வேறு, ஆனால் நம்மக்கிட்ட உன் கூட நான் ஒரு படம் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஒரு படம் பண்ணாத ஒரு டேரக்டர்கிட்ட சொல்கிறது வந்து அதுவே பெரிய தன்மை தானே.
சார், ரஞ்சித் சார் அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னாலே, ஸோ பொதுவாக இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு டாக், எல்லா பொதுமக்களோட டாக் என்னன்னா, அவர் வெறும் சாதிய படம் மட்டும்தான் எடுப்பார். ஸோ அது ரிலேட்டடாக கண்டிப்பாக தான் ஒன்று இருக்கும், அதை தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதை பற்றி உங்களோட கருத்து என்னது?
அவர் சாதிய படம் மட்டுமே எடுக்கலையே. சாதிய படம்ன்றது வந்து நம்ம அப்படி பார்க்கவே கூடாது. ஏன்னா இந்த சமூகத்துக்கு நான் பிரச்சனையை பற்றி பேசுகிற அவரால் ஈஸியாக ஒரு கமர்ஷியல் படம் பண்ண முடியாதான்னா அவர் பயங்கரமான ஒரு ஏன்னா அவர் வந்து அவருடைய வாசிப்பும் அவருடைய ஓவியத்து எல்லா விதத்துலேயும் அவர் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கார் மீடியமாகவே.
ம்.
அப்படின்போது அவரால் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய படம் அவரால் பண்ண முடியும், கமர்ஷியலாகவும் பண்ண முடியும். அதை அவர் பண்ண முடியாதுன்னு கிடையாது, அவர் சாதிச்சும் காட்டியிருக்கார். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அவர் படித்த புத்தகங்கள்லேருந்து அவர் ஏற்றுக்கொண்ட தத்துவத்திலிருந்து இந்த சமூகத்துக்கான அந்த மக்களுக்கான பிரச்சனையை பேசுகிறதுல அவர் வழியே வந்து தன்னை வந்து அவர் இயல்பாக அவர் லைஃப் ஸ்டைலே அதாக தான் இருக்குது.
ம்.
அவர் லைஃப் நீங்கள் அவரோட மீட் பண்ணிங்கன்னா பேசுனீங்கன்னா தெரியும் அவர் எவ்வளோ எளிமையாக இருக்கிறாருன்னு தெரியும். அவர் வாழ்க்கையே வந்து தொடர்ந்து மக்களுக்கிட்ட மனித மாண்பை மீட்கிறதுக்கும் அவர் உரையாடலே வந்து இன்னொருத்தங்க மீது அன்பு காட்டுறது, பேரன்பு கொண்ட ஒரு மனிதராக தான் அவர் இருக்கிறார். அப்படின்போது அவர் படைப்பு மட்டும் எப்படி அது மாதிரி வேற ஒன்றா இருந்துட முடியும்? அது இந்த சமூகத்துக்கான பிரச்சனை. இது எல்லாருக்குமான, எல்லா மனிதருக்கான பிரச்சனை. சாதின்றது அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் கிடையாது.
ம்
அது இல்லைன்னா எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்றது தான் அவர் பேசுகிறத தவிர பெருமை பேசுகிற ஒரு படமாக இல்லை. நீங்கள் அட்டகத்தி பார்த்தீங்கன்னா அட்டகத்தி மிக முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் படம். அட்டகத்தி பேசாத உடை அரசியலோ அட்டகத்தியுடைய உணவு அரசியலோ யாருமே தமிழ் சூழலில் யாரும் பேசலை. அதை வந்து பிரச்சாரமாக இல்லாமல் அவர் சூப்பராக ஒர்க் பண்ணி காட்டியிருப்பார். எளிய மனிதர்களுடைய கொண்டாட்டங்களை வந்து பதிவு செய்திருப்பார். அந்த படம் ரொம்ப முக்கியமான ஒரு படம். அதை விட ஒரு அப்புறம் மெட்ராஸ் வந்தீங்கன்னா மெட்ராஸ் வேறு ஒரு அரசியல் பேசுகிற ஒரு படமாக இருக்குது. அது இங்கே இருக்கிற அரசியலுடைய நடைமுறை வாழ்க்கை சிக்கலில் அவங்களுக்கு நடக்கிற துரோகங்களும் வாழ்க்கையும் பற்றி பேசுகிற படம்.
ம்
அது எல்லாருக்கும் பொருந்தும் அந்த படம். நீங்கள் வந்து அது ஒரு குறிப்பிட்ட அவர் லைஃப்பில் அவர் பார்த்த இடத்துலேருந்து அந்த படத்தை எடுக்கிறார். நீங்கள் அதை அந்த மெட்ராஸை நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம். கபாலி பார்த்தீங்கன்னா அது ஒரு வர்க்க அரசியல் பேசுகிற ஒரு படம். நீங்கள் மலேசியாவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நம்மளை விட கபாலி வந்து அதிகமாக பிடிச்சது வந்து மலேசிய மக்களுக்கு தான்.
ம்
ஏன்னா அவங்க வந்து தன்னை உணர்றாங்க அந்த இடத்த. நமக்கும் அந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் அவங்க வந்து ஈஸியாக அவங்களுடைய அங்கீகாரம்ன்றது ரொம்ப முக்கியமானது.
கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஆ.
அங்கே செம்பனை தோட்ட தொழிலாளர்கள், நிலமிழந்த மக்கள் அங்கேருந்து அப்புறப்படுத்தப்படும் போது கேங்ஸ்டராக போயிட்டு எப்படி மாறுறாங்க, தன் வாழ்க்கையை எப்படி அழிச்சிக்கிறாங்கன்றதை ரொம்ப சூப்பராக சொல்லப்பட்ட ஒரு படம். அதுக்குள்ளே இருக்கிற உணர்வுகளை பற்றி காலா உங்களுக்கு தெரியும், காலா என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் பேசுதுங்க.
ம்
அப்போது ஒவ்வொன்றுமே வேற ஒன்றா தான் அவர் பேசுகிறாரு. ஆனால் நாம் தான் அவரை வந்து வேறு மாதிரி பொருத்திக்கிறோமோ அப்படின்னு ஒரு தோணும். அவர் மக்களுக்கான பிரச்சனையை இன்னொரு மனுஷன் இன்னொருத்தன் கூட கூட முடியாத, இன்னொருத்தன் இன்னொருத்தனை மதிக்க தெரியாத இடங்களில் பேரன்பு கொண்ட ஒரு மனிதர்களாக அந்த சமூகத்தை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சியாக தான் அது இருக்குது. கண்டிப்பாக அதை வரவேற்கணும் தானே நம்ம.
இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு இந்த படத்துலையும் ஏதாவது அரசியல் இருக்கா சார்?
அரசியல் இல்லாத எந்த பிரதியுமே இல்லை.
ம்
கண்டிப்பாக இது அனைவருக்குமான அரசியல். இந்த படம் வந்து உலகத்தில் எங்கே வேணாலும் இந்த கதையை நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம். நீங்கள் படம் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக என்ன கேட்கலாம். இந்த கதையை அப்படியே தூக்கி போய் நீங்கள் கென்யாவில் வச்சு கூட இந்த படம் பண்ண முடியும். எங்கே வேணாலும் பண்ணலாம். இது உலக முழுக்க இருக்கிற மனிதர்களுக்கு மட்டுமே கிடையாது, அனைத்து உயிர்களுக்குமான ஒரு கதையாக அந்த படம் இருக்கும். எல்லா உயிர்களுக்கும், செடிக்கும் சரி, மாடு கோழி எல்லா உயிருக்கும் பேசுகிற ஒரு பேரன்பு கொண்ட ஒரு சமூகத்தை, போரற்ற ஒரு சமூகத்தை, சக மனிதன் மீது அன்பு காட்டுற ஒரு சமூகத்தை உருவாக்குறதுக்கான பேசப்படுற ஒரு படமாக இது இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அது உணர்வீங்க. என்னன்னா இது ஒரு பிரச்சாரமாக இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு லைஃப்லேருந்து நான் அதை பேசுகிறேன். எனக்கு தெரிஞ்ச நான் நம்புகிற ஒரு லைஃப் ஸ்டைல்லேருந்து நான் கதையை பேசியிருக்கிறேன்.
ம்
அது உங்களுக்கு எல்லாருக்கும் அது பிடிக்கும்.
ஸோ இந்த படத்தில் ஃபஸ்ட்டு படம் டேரக்டர் ஃபஸ்ட்டு படம் நிறைய பேர்டன்ஸ் இருக்கும், நிறைய ப்ரெஷர் இருக்கும். ஸோ இந்த படத்தில் நீங்கள் அதிகமாக அனுபவித்த அந்த கஷ்டம்னா எது சொல்லுவீங்க?
சினிமா என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டன்றதை நான் பேசக்கூடாதுன்னே நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா நான் வந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க கல் உடைப்பாங்க. காலெல்லாம் வந்து எங்கள் மாமா காலெல்லாம் பார்த்தீங்கன்னா காலில் எங்கே நார்மலான சதை இருக்குன்னே தெரியாது, எல்லாமே காயங்களால் ஆன காலாக தான் இருக்கும். 5 தையல் 6 தையல் 6 தையல் அப்படியே ரத்தம் வந்திருக்கும், கல்லில் பாஞ்சிருக்கும். பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லணும், அந்த கல் உடைக்கும் போது ரத்தம் வந்துக்குது பாருங்க. மண்ணள்ளி லேசாக அந்த அந்த காயத்து மேலே போட்டு அவங்க உடைப்பாங்க. ஒரு மலைக்குழியில் உள்ளே முழுகி அவன் வந்து எடுத்து வாழற அந்த வாழ்க்கையை நம்ம பார்க்குற அந்த சமூகத்தில் சினிமாவில் படுற கஷ்டம்லாம் ஒரு கஷ்டமே கிடையாது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது வந்து சாதாரண ரொம்ப சொகுசான ஒரு கஷ்டம். அதனால் வந்து இந்த கஷ்டன்ற வார்த்தைக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. இது ஒரு கஷ்டமாக நான் என்னால் உணரவே இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற டேரக்டரோட ஒப்பிட்டு மற்ற ப்ரொடக்ஷனில் பண்ணும்போது இருக்கிற பிரச்சனையிலேருந்து நான் சொல்லணும்னா எனக்கு இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் தான் அங்கே வந்து நான் தான் ராஜா அப்படின்ற மாதிரி தான்.
அந்த ஃப்ரீடம்
ஆமாம், எனக்கு வந்து டோட்டலாக 100% நான் ஃப்ரீடமாக தான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அவர் எனக்கு எந்த விதமான நெருக்கடியும் கொடுக்கல. ஒரே வார்த்தை தான் சொன்னார், நீ தான் அந்த படத்துடைய ப்ரொடியூசர் அப்படின்னு சொன்னார். நீயே ப்ரொடியூசர், நீயே டேரக்டர், நீயே மேனேஜர், எல்லாமே நீயே பார்த்துக்கோ. உன்னை நான் கேள்வி கேட்கறது என்ன நானே கேள்வி கேட்டுக்கிற மாதிரி சமம். அதனால் நான் உன்னை எதுவுமே நான் கேட்க மாட்டேன், உனக்கு என்ன தோணுதோ அதை படம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னார். நான் அந்த ஃப்ரீடத்தோடு தான் அந்த படத்தை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். படம் பார்த்துட்டு அவர் அடைஞ்ச சந்தோஷம் எனக்கு கண்டிப்பாக மக்கள் அந்த சந்தோஷத்தை கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சார் படம் பார்த்துட்டாரா?
படம் பார்த்துட்டேன்.
என்ன சொன்னார் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு படம் பார்த்துட்டு?
படம் பார்த்துட்டு ரொம்ப பயங்கரமாக சந்தோஷப்பட்டார். dinesh வந்து என் கூட 2 படம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அவருடைய உச்சமாக அந்த படமாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஒரு டேரக்டராக நீ வந்து எல்லாரையும் வேலை வாங்கியிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குறிப்பாக என்னுடைய உதவி இயக்குனராக இருந்துட்டு நான் அவர் டீமில் நான் தான் முத படம் பண்ணுறேன், இப்போ நண்பர்கள் ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க.
ம் ம்
அப்படின்போது அவருடைய ஒரு சக மாணவனாக நான் வெளில வர்றது வந்து அவருக்கு ரொம்ப சந்தோஷம் கண்டிப்பாக. அந்த வகையில் வந்து நீளத்துக்கு மிக முக்கியமான ஒரு படமாக இது இருக்கும் அப்படின்னு அவரே சொன்னார். நானும் நம்புகிறேன் கண்டிப்பாக மக்கள் இந்த இடத்த கொடுப்பாங்கன்னு.
கண்டிப்பாக சார். ஸோ அந்த ட்ரைலரோட கடைசி எண்டில் பார்க்கும்போது ஒரு பக்கம் குண்டு, இன்னொரு பக்கம் கொக்கோலா பாட்டில் இருக்கும். ஸோ அதுக்கான அர்த்தம் எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் ஏதாவது நீங்கள் மீன் பண்ண வரீங்களா?
அது உங்களுக்கே தெரியும், தெரிஞ்சதை நான் சொல்லக்கூடாது, இல்லை அது போர் அடிக்காது.
பார்த்தீங்கன்னா ட்ரைலருக்கு நிறைய கமெண்ட்ஸ் இருந்தது. ஸோ அதில் சில கமெண்ட்ஸை பற்றி நான் சொல்கிறேன், அதுக்கான ரியாக்ஷன் மட்டும் நீங்கள் கொடுங்க. எப்படி இருந்தது?
கண்டிப்பாக.
ரூட்டு தலையாக இருந்த எங்கள் அட்டு ஒரு விசாரணையில் ஆந்திரா போலீஸ் இவருக்கு ஆக்சுவலி நிறைய இது போட்டிருக்காங்க. இப்போ குண்டு வச்சு கொல்ல பார்க்குறீங்களான்னு கேட்டிருக்காரு அவரை, நம்ம dinesh சார்.
ம் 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 இது என்னென்னா, இந்த குண்டு வந்து இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு.
dinesh சார் தாங்க.
இந்த குண்டு வந்து அனைவரையும் காப்பாற்றுறதுக்கான குண்டு.
இதை விட எப்பிக் ரிப்ளை யாராலையும் கொடுக்க முடியாது. இது போன்ற சினிமாக்கள் தமிழின் புதிய பரிமாற்றம், ஜாதி இல்லாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருக்காரு. அவருக்கு என்ன சொல்லுவீங்க?
இது குறிப்பாக நாம் இந்த பேசிக்காகவே இந்த படம் அப்படி அமையலை.
ம்
ஆனால் நோயை குறித்து நம்ம பேசி தான் ஆகணும். அந்த வகையில் அது இல்லாமல் போக்குறதுக்கு தான் நம்ம பயப்படணுமே தவிர அதை பேசாமல் ஓடுறதுன்றது வந்து அந்த புத்துநோயை இன்னும் பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாரையும் அழிச்சிடும்.
நீலம் ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா 2018லேருந்து பரியேறும் பெருமாள், 2019 இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு. ஸோ இரண்டும் ஆஸ்கர் அவார்டு வாங்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் போட்டிருக்காரு. ஸோ அவார்டுகளுக்காக பிளான் பண்ணீங்களா இல்லை எப்படி சார்?
இல்லை, கண்டிப்பாக நான் இல்லை.
ம்
கண்டிப்பாக டோட்டலாகவே நான் வந்து அங்கீகாரம் வந்து அதிகார வர்க்கத்துக்கிட்ட தான் அங்கீகாரம் இருக்குது.
ம் ம்.
அவங்களுக்கு எதிராக அவங்களுக்கு துதிப்பாடுற ஒரு படத்துக்கு அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு விருது கொடுப்பாங்க. நான் அப்படி யோசிக்கவே இல்லை. நான் அது அந்த ஐடியாக்குள்ளே இல்லை. நான் மக்கள்கிட்ட தான் அங்கீகாரம் கேட்குறேன்.
இந்த படத்தில் anandhi அவங்கள பற்றி சொல்லுங்கள்.
anandhi வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஆர்டிஸ்ட், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட். முதல்ல நான் அவங்கள கேட்டேன். தோழர் மாரி செல்வராஜ் தோழர் தான் அவர் கேட்டேன். அவர் நான் கேட்குறேன் தோழர் அங்கன்னு சொன்னார். அப்புறம் ரெண்டாவது ப்ரொடக்ஷனுடைய ரெண்டாவது படத்துக்கும் அவங்களே வர்றது வந்து ப்ரொடக்ஷனுக்கு ஒரு வேறு யாருனா போகலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் நிறையா நடிகைகள் நாங்கள் பார்த்தோம். அப்புறம் மீட் பண்ணோம், நிறையா தோழர்கள் வந்து மீட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் எதுவுமே செட் ஆகலை. அப்புறம் வந்து ஈஸியாக மறுபடியும் அவங்க தான் உள்ளே வந்தாங்க. ஒரு நாள் எங்கள் தோழர் தான் சொன்னார், ரஞ்சித் தோழர் தான், சரி ஆனந்தியை வச்சுப்போங்க அப்படின்னு அப்புறம் சொல்லிட்டு அப்புறம் தான் கமிட் ஆனோம். அப்புறம் நான் அவங்கள ஷூட்டிங் பார்ட்டும் முதல் நாள் தான் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி அவங்கள நான் பார்த்ததே கிடையாது. ஒரே ஒரு முறை ஒரு நிமிஷம் பார்த்தேன். அதே தான் இங்கே வந்து மாரி தொடர் பார்க்க வந்தாங்க. நான் அவங்கள பார்த்துட்டு டக்குன்னு கீழே போயிட்டேன், ஓடிட்டேன் நான்.
ம்
அது பிறகு அப்புறம் ஸ்பாட்டில் தான் நான் பார்த்தேன். நாளைக்கு ஷூட்டிங், இன்றைக்கி நைட்டு தான் அவங்கள மீட் பண்ணேன். அவ்வளோ சூப்பராக அவங்க ஒரு 10-15 படம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு மொதப்பட டேரக்டர்கிட்ட இருக்கிற ஒரு கூச்சம், நான் இயல்பாகவே கொஞ்சம் கூச்சப்படுவேன். ஆனால் அதை வந்து அவங்க சூப்பராக என்னை வந்து கிளியர் பண்ணாங்க. நீங்கள் அப்படியெல்லாம் யோசிக்க வேண்டியதில்லை தோழர் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் முதல் நாள்லேயே என்கிட்ட வந்து தோழர்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லோரும் என்னை தோழர்னு கூப்பிட்றத பார்த்துட்டு நான் உங்களை தோழர்னு கூட்டுக்குவான்னு கேட்டாங்க. ஓகே தோழர் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அதே மாதிரி அவங்க முதல் நாள் நடித்த படம் சீனும் வந்து படத்தினுடைய இன்ட்ரோல் பிளாக்கு, அது ரொம்ப எமோஷ்னலாக ஒட்டுமொத்த இந்த ஒரு 30 நாள் ஷூட்டிங்குடைய எமோஷ்னலை அவங்க உள்வாங்கி இதுக்கு மேலே நடக்க போகிற இதுக்கும் அங்கே ப்ளே பண்ணோம் அவங்க.
ம்.
அது மொதல் நாள் வந்து பண்ணாங்க. ரொம்ப நெருக்கடியான ஒரு சாலை, பெரிய பைபாஸில் பண்ணாங்க. ஆனால் அதை சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக அதை உள்வாங்கி ரொம்ப சூப்பரான படமாக இருக்கும். இந்த படம் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும். நிறைய இளைஞர்களை வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, கவரக்கூடிய, அவங்க உண்மையிலே அவங்க ரொம்ப கவர்ச்சியான, ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு நடிகை.
கவரக்கூடிய ஒரு படமாக இருக்கும். க்யூட்டான நடி.
இந்த படம் வந்து அவங்களுக்கு வேறு ஒன்று பரிணாமத்தை கொடுக்கும்.
சூப்பர் சார். எனக்கு ஒரு பர்சனலாக ஒரு கேள்வி. இப்போ ரஞ்சித் சார் ப்ரொடக்ஷன் ஒரு படம், அவரோட படங்களை பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்டிங் வந்து மெட்ராஸில் இருந்த அந்த டீம் ஒரு 5 பேர் அப்படியே திரும்ப கபாலியில், திரும்ப அப்படியே காலால், ஸோ அப்படியே ரீப்ளேஸ் ஆகிற மாதிரி அதே கேஸ்டிங் யூஸ் பண்ணுறதுக்கான காரணம் ஏதாவது ஸ்ட்ராட்டஜி ஏதாவது?
ம் ம் இல்லை, அது ஒரு விதத்தில் நமக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு தெரிஞ்சவங்களோட ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ riythvika என்னுடைய ஃப்ரெண்டு, நான் மெட்ராஸ் வந்து என் கூட ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க.
ம் ம்
அப்போ எங்கள் டீமுக்கே நல்லா தெரியும். அவங்க ஈஸியாக என்னை புரிஞ்சிக்க முடியும். நான் அவங்களுக்கு riythvika வந்து நான் மற்றவங்களுக்கு நான் கேர் பண்ண மாதிரி ரித்விகாவுக்கு நான் பண்ணவே இல்லை. ஏன்னா அவங்க என்னை புரிஞ்சுக்குவாங்க ஈஸியாக. அவங்க மனு வந்து ஈஸியாக பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏதோ லேட்டானாலும் போனாலும் நமக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது. அதனால் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மாதிரி தெரிஞ்சவங்களோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப இன்னும் ஒரு விதத்தில் சூப்பரான விஷயந்தான். லிங்கேஷ் நம்ம தம்பி, அவனை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை.
ம்
அவனும் அதே மாதிரி தான். கால் ஷீட் பிரச்சனை மற்ற இதெல்லாம் நமக்கு வந்து இல்லை. நான் ஒரு மொதப்பட டேரக்டருக்கு நிறைய நடிகர்களை ஹேண்டில் பண்ணும்போது நிறைய சிக்கல்கள் வரும். அப்போ தெரிஞ்சவங்கன்னும் போது நம்மளை ஈஸியாக உள்ளே வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. அதனால் அவங்களோட ஒர்க் பண்ணுறது எனக்கு உண்மையிலே சந்தோஷம்தான். அடுத்தடுத்த படங்கள் கூட அது மாதிரி நான் ஒர்க் பண்ணுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ஸோ புத்தகத்துலேருந்து படம் பண்ணியாச்சு. ஸோ அடுத்தது இது வந்து கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்குது.
ம்
தொடர்ந்து ஒரு கமர்ஷியல் படம் பண்ணோம் அப்படின்னா யாரை வச்சு படம் பண்ணணும் ஆசை சார்?
அப்படியெல்லாம் இல்லை, யாரோட வேணாலும் என் கதை தான் முடிவு பண்ணணும். முதல்ல என் கதை வந்து யாருக்கு பொருத்தமாக இருக்குதோ அவங்களோட நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி நான் பண்ணுவேன்.
ஸோ ட்ரீம் ப்ராஜெக்ட்னு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இருக்கும் சார். இந்த மாதிரி ஒரு படம் பண்ணிடணும் அப்படின்னு கண்டிப்பாக ஏதாவது ஒரு படம் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஸ்டோரி ஏதாவது?
இல்லை, கண்டிப்பாக அது மாதிரியெல்லாம் இல்லை. என்கிட்ட ஒரு 7-8 கதைகள் இருக்குது. அந்த கதைகளை பண்ணணும் தான் அப்படி யோசிக்கிறேன் தவிர எனக்கு அப்படியெல்லாம் ஒரு ஐடியாலாம் இல்லை. அது லைஃப் சின்னதாக இருந்தாலும் அந்த சின்ன லைஃபுக்கான உழைப்பை நான் கண்டிப்பாக கொடுத்து எல்லா படத்துக்கும் மேலே அது ஒரு படமாக கொண்டு வரதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். என்னென்னா நான் மொதல் படத்தில் எனக்கு இருக்கிற ஒரு அனுபவத்தினுடைய அறிவுன்றதும் ரெண்டாவது படத்தில் எனக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கும். அதை அடிப்படையில் நான் ஒவ்வொரு படத்தையும் நான் பெட்டர்மெண்ட்டாக பண்ணுறதுக்கு ட்ரை.
ஸோ ஒவ்வொரு படங்களுக்கும் ப்ரமோஷன் ஸ்ட்ராட்டஜின்னு வச்சுருப்பாங்க. கரெக்டாக பிக் பாஸ் எல்லாரும் பார்க்குறாங்கன்னு தெரியும். அங்கே ரிலீஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன சார்?
riythvika என் ஃப்ரெண்டு, நம்ம படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க அந்த படத்தில்.
ம்
அவங்க வந்து பிக் பாஸில் ஏற்கனவே வின்னராக இருந்திருக்காங்க. அவங்க வின்னர் ஆகிறதுக்கு முன்னே இந்த படத்தில் அவங்க கமிட் ஆகியிருந்தாங்க. ஏன்னா நான் ஆரம்பத்தில் மெட்ராஸும் போதே அவங்கக்கிட்ட நான் வந்து பேசும்போது சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது தொடர், வேற ஒரு கதைக்கு தான் அவங்கக்கிட்ட கேட்டிருந்தோம்.
ம்
ஆனால் இந்த படம் பண்ணும்போதும் அவங்க சூப்பராக நடிகைன்றதுனால நம்ம ஈஸியாக நம்ம பண்ணுறதுக்கு கேட்டிருந்தோம். அதனால் அப்புறம் வின்னர் ஆனதுனால அங்கே மறுபடியும் மீட் பண்ணுற ஒரு இது இருந்தது. அதனால் அப்படி அவங்க மூலமாக தான் இது போச்சு.
ம்
முழுக்க முழுக்க ரித்விகாவுக்கு தான் சாரும். முனிஷ்காந்த் அண்ணனை பற்றி சொல்லணும்.
முனிஷ்கா.
முனிஷ்காந்த் அண்ணன் வந்து இந்த படம் வந்து அவருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும். அருமையான மனுஷன் அவர். நான் சந்தித்த மனிதர்களில் மறுபடியும் மறுபடியும் மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன், மறுபடியும் அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து முனிஷ்காந்த் அண்ணன் அவர் தான். ரொம்ப சூப்பரான ஒரு மனுஷன். இந்த படம் பாருங்கள், அவருடைய முழு உழைப்பு இந்த படத்தில் இருக்கும். கண்டிப்பாக எல்லாரையும் சிரிக்க வைப்பார். கண்டிப்பாக அந்த படம் முழுக்க சில அர்த்தம் அழையும் வச்சிருக்கிறார். ரொம்ப சூப்பரான ஒர்க் இந்த படம் அவருக்கு.
ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் டீம் சார்பாக விஷ் பண்ணுறேன்.
மகிழ்ச்சி. நன்றி தம்பி.
Thank you so much. Kalakkal cinema movie ticket கண்டஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுருக்கோம். நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, திகில் படத்தோட ஒளிப்பதிவாளர் பேர் என்ன? Option A PC Sriram, option B Nirav Shah, option C G K Vishnu, option D Santhosh Sivan. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை கமெண்ட் பண்ணிட்டு குட்டியாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் மூலம் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.